Hi friends, welcome to tnpsc quickies. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th history 12வது லெசன் இந்திய விடுதலை இயக்கம் இரண்டாம் நிலை. இதில் தான் வந்து காந்தி வந்து என்டர் ஆகுதாரு. இதில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் பேசிக் ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் புக்கில் படிச்சுக்கோங்க. இது ஒரு பெரிய லெசன், அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இந்த லெசன்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து TNPSCயில் கேட்பாங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தான் இந்த வீடியோ வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு புக்கை பாருங்கள். ஒரே டைமில் வந்து இந்த லெசனை வந்து நீங்கள் முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, பாலகங்காதர திலகர் 1920 இறந்துடுறாரு. அதுக்கு பிறகு காந்தி வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவர் ஆகுறாரு. காந்தி தான் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து தொடங்குறாரு. 1920 வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து கல்கத்தாவில் வந்து தொடங்குறாரு. ஒத்துழையாமை இயக்கம்னா என்னென்னா, அரசிடமிருந்து பெற்ற விருதுகள் பட்டங்களெல்லாம் வந்து துறந்துருங்க, கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து போராட்டம் நடத்துவோம், அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், சட்டமன்றங்கள்லாம் வந்து புறக்கணிப்போம் அப்படின்ட்டு சொல்லி ரெண்டு இது சொல்லியிருக்காரு. மூணாவது என்னென்னா, வரி கோடா, வரிலாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு சொல்லி 1921 அகமதாபாத்தில் வந்து சொல்கிறாரு. இப்படியே ஒத்துழையாமை இயக்கம் பெய்கிட்டு இருக்கும்போது, கடையெடுப்பு போராட்டம் இப்படியே பெய்கிட்டு இருக்கும்போது சௌரி சௌரான்னு ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் என்னென்னா, விவசாயிகள் வந்து பேரணி போகும்போது அவங்கள வந்து துப்பாக்கியால் சுட்டுறாங்க. அதனால் கோபமடைஞ்ச விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு இடம், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சௌரி சௌராங்கிற இடத்துல கோரக்பூரில் வந்து 1922 ஜனவரி 5ஆம் நாள், இதில் வந்து வருஷம் முக்கியம், 1922, 2 2 இருக்கா, சௌரி சௌரா, ஒரு ரெண்டுக்கு சௌரி, இன்னொரு ரெண்டுக்கு சௌரா. அதில் வந்து கோபமடைஞ்ச அவங்க வந்து 22 காவலர்களை வந்து அந்த ஸ்டேஷனோட வச்சு கொளுத்திட்டாங்க. இதனால் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. காந்தியை வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. இப்போ சுயராஜ்ய கட்சின்ட்டு ஒன்றை வந்து ஆரம்பிக்கிறாங்க 1923. இங்கே வந்து CR தாஸும் மோதிலால் நேருவும் சேர்ந்து ஆரம்பிக்காங்க. மோதிலால் நேருங்கிறது ஜவஹர்லால் நேருவோட அப்பா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த சுயராஜ்ய கட்சியை வந்து ஆரம்பிக்காங்க. அடுத்தது வந்து சைமன் தூதுக்குழு வந்து வருது. சைமன் தூதுக்குழுன்னா என்னென்னா, ஜேம்ஸ் போர்டு வந்து ஒரு அறிக்கை விட்டாரா, மாகாணங்கள் சட்டமன்றங்களை வந்து விரிவுபடுத்தப்படும், இடஒதுக்கீடு வழங்கப்படும்ட்டு. அதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க வந்து ஒரு 7 பேர் கொண்ட குழு வந்து 1927 வந்து இந்தியா வருது. அந்த குழுவில் வந்து ஒரு இந்தியர் கூட இடம்பெறல. அதனால் வந்து சைமனே திரும்பி போ, கோ பேக் சைமன் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான வேர்டாக வந்து அந்த டைமில் இருந்துச்சு. அடுத்தது பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட ராஜா லாலா லஜபதி ராய் வந்து இந்த போராட்டத்தில் வந்து உயிரிழந்தார். பஞ்சாபின் சிங்கம் யாருன்னு அடிக்கடி கேட்பாங்க, லாலா லஜபதி ராய். அவர் எந்த போராட்டத்தில் உயிரிழந்தார்னா வந்து இந்த கோ பேக் சைமன் இந்த போராட்டத்தில் வந்து உயிரிழந்தார். அடுத்து லாகூர் மாநாடு வருது. லாகூர் மாநாட்டில் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து வந்துட்டார். ஜவஹர்லால் நேரு வந்து என்ன சொல்கிறாருன்னா, பூரண சுதந்திரம் பெறுவதே வந்து இந்தியாவோட நோக்கம் அப்படிங்கிறாரு. இது ஒரு முக்கியமான கேள்வி. பூரண சுதந்திரம் பெறுவது இந்தியாவின் நோக்கம்னு சொல்லியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. டிசம்பர் 31 1930 கடைசி நாள் அன்னைக்கு வந்து வந்தே மாதரம் பாடலுக்கு வந்து ராவி நதிக்கரையில் இந்திய தேசிய கொடியை வந்து ஏந்தி ஏற்றப்பட்டது. இதே அடுத்து அதை தொடர்ந்து ஜனவரி 26 1930 வந்து முழுவதும் விடுதலை நாளாக வந்து கொண்டாடப்பட்டுச்சு. அந்த ஜனவரி 26 1930 அந்த நாளை கடைபிடிக்கிறதுக்காண்டி தான் 1950 ஜனவரி 26ஆம் தேதி வந்து குடியரசு தினமாக வந்து திரும்ப வந்து அறிவிச்சிட்டாங்க. அடுத்தது சட்ட மறுப்பு இயக்கம். சட்ட மறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகம். இது வந்து அகமதாபாத் டு குஜராத்தில் வந்து காந்தி வந்து போகிறாரு. அகமதாபாத்தில் உள்ள சமர்பதி ஆசிரமத்திலேருந்து குஜராத்தோட தண்டி பகுதிக்கு வந்து போகிறாரு. A to G அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏக்கு அப்புறம் தானே ஜி வரும். A to G, Ahmedabad to Gujarat போகிறாரு. இங்கே சமர்பதி ஆசிரமம் டு தந்திக்கு வந்து போகிறாரு. 400 கிலோமீட்ரு. இங்கே போய் உப்பு எடுத்து இது பண்ணுறாரு. அதே இது தமிழ்நாட்டில் யார் வந்து தலைமை தாங்கினாங்கன்னா உப்பு சத்தியாகிரக போருக்கு வந்து ராஜாஜி. ராஜாஜி வந்து தமிழ்நாட்டில் வந்து தலைமை தாங்குவார். உப்பு சத்தியாகிரக போருக்கு வந்து எத்தனை பேர் போயிருப்பாங்கன்னா 79 பேர். இல்லை தப்பாக இருக்குது, 79 பேர் வந்து போயிருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து எங்கன்னா ராஜாஜி தலைமையில் வந்து திருச்சி டு தஞ்சை வேதாரண்யம், திருச்சி டு தஞ்சை வேதாரண்யத்தில் போய் உப்பு மேலே விதிச்சிருந்த அந்த தடையை நீக்கிறதுக்காண்டி வந்து போவாங்க. இதில் ஒரே இதுதான், தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்துக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னா ராஜாஜி. எங்கே டு எங்கன்னா திருச்சியிலேருந்து தஞ்சை. திருச்சியில் கடல் கிடையாது, அதனால் தஞ்சாவூரில் உள்ள வேதாரண்யத்தில் வந்து உப்பு எடுத்து அந்த தடையை வந்து மீறுவாங்க. அடுத்து முதல் வட்ட மேசை மாநாடு, இல்லை யாருமே கலந்துக்கிட மாட்டாங்க. இரண்டாவது வட்ட மேசை மாநாட்டில் தான் வந்து காந்திக்கும் எர்வின் ஒப்பந்தம். காந்திக்கும் எர்வின் ஒப்பந்தம் எப்போ ஏற்பட்டுச்சு? 1931. இது ஒரு முக்கியமான கேள்வி. ஓகே, இப்போது வந்து காந்திக்கும் எர்வினுக்கும் ஒப்பந்தம் என்னென்னா, நீங்கள் சட்ட மறுப்பு இயக்கத்தை விட்டுருங்கன்னு எர்வின் சொல்லுவார். இவர் வந்து முழு சுதந்திரம் தாங்க, எங்களை கைது செஞ்ச எல்லாரையும் விடுதலை பண்ணுங்க பாரு. அவங்களும் சரி சரின்னு சொல்லுறதுனால இவர் அதை ஸ்டாப் பண்ணிட்டு இரண்டாம் வட்ட விஷயம் மாநாட்டுக்கு போவார். ஆனால் அங்கே வந்து முழு சுதந்திரம் வகுப்பு பிரச்சனை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. உடனே கோபத்தோடு வந்து காந்தி திரும்ப வந்து சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து திரும்பியும் வந்து தொடங்குவார். அடுத்தது அந்த டைமில் தான் வந்து காந்தி வந்து ஜெயிலில் 32 ஜெயிலில் போட்டிருக்கும்போது வகுப்புவாத அறிக்கையும் பூனா ஒப்பந்தமும் வந்து வெளியிடுறாங்க. பூனா ஒப்பந்தம்னா ஒன்றும் கிடையாது. ராம்சே மெக்டொனால்டு வந்து வகுப்பு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுப்பாரு. அதை அம்பேத்கர் வந்து வரவேற்பார். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பார், அம்பேத்கர் வரவேற்பார். ஆனால் காந்தி வந்து அது வந்து சரி கிடையாது அப்படின்ட்டு சாகும் வரை வந்து உண்ணாவிரத போராட்டம் வந்து பண்ணிடுவார். இந்த அம்பேத்கருக்கும் காந்திக்கு இடையில் உள்ள பிரச்சனைக்காண்டி தான் ஒரு பூனா ஒப்பந்தம் போட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து சமரசமாகறாங்க. பூனா ஒப்பந்தம்னா இதான் காந்தி அம்பேத்கர். இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்பான், முக்கியமான கேள்வி. அடுத்தது வந்து 1935 இந்திய அரசு சட்டம் வந்து வருது. அந்த அரசு சட்டத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, தன்னாட்சி வந்து அறிமுகப்படுத்தப்படும், இரட்டை ஆட்சி ஒழிக்கப்படும், கூட்டாட்சி அரசாங்கம் வந்து இருக்கப்படும், மாநிலங்களுக்கிடையே ஏற்படும் சிக்கல்களை தீர்த்துக்க கூட்டாட்சி நீதிமன்றம், ரிசர்வ் வங்கி வந்து நிறுவப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ரெண்டாம் உலகப் போர் வந்துட்டு அடுத்து அதெல்லாம் முக்கியம் கிடையாது எந்த பாயிண்ட்டும். 1939 செப்டம்பர் 22 நாளை வந்து விடுதலை நாளாக வந்து கொண்டாடினர். விடுதலை நாள் கிட்டத்தட்ட விடுதலை கிடச்சிட்டுன்னு கொண்டாடுறாங்க. ஆனால் வந்து முஸ்லீம்களும் இந்துக்களும் வந்து ஒன்றாக இருக்க முடியாது, தனித்தனி நாடு வேணும்ட்டு முகமது அலி ஜில்லா வந்து சொல்கிறாரு. இந்துக்கள் வந்து இந்தியானும் முஸ்லீம்கள் வந்து பாகிஸ்தானும் இருக்கட்டும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதனால தான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே தான் பிரச்சனை வந்து வெடிக்கிறது, இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து தனித்தனியாக பிரிய. இப்போ ஆகஸ்ட் நன்கொடைன்னு என்னென்னா வந்து லின் லித்கோ அப்படிங்கிறது ஒரு ஆங்கில அரசு பிரதிநிதி வந்து அரசியல் நிர்ணய சபையை வந்து அமைக்க வந்து ஒப்புதல் வந்து கொடுக்குறாரு. இதுதான் வந்து ஆகஸ்ட் வந்து நன்கொடை. அரசியல் நிர்ணய சபை வந்து அமைக்க கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து ஆகஸ்ட்டு நன்கொடை. அடுத்தது வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து என்னென்னா, இப்போது இந்த இரண்டாம் உலகப் போரில் வந்து ஜப்பானுக்கும் இங்கிலாந்துக்கும் வந்து சண்டை நடக்கு. ஆனால் வந்து இவங்க வந்து இந்தியா வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லுதுக்காண்டி இங்கிலாந்து வந்து என்ன பண்ணோன்னா டொமினியன் அந்தஸ்து வந்து இந்தியர்களை வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதே போல் இந்திய அரசியல் அமைப்பை வரைவதற்கு வந்து ஒரு புதிய திட்டம் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து காந்தி என்ன சொல்கிறாருன்னா, திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்ட்டு காந்தி சொல்லி முடிச்சிருந்தார். இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி, இதை வந்து அடிக்கடி கேட்பான். இதெல்லாம் சும்மா பொய் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து காந்தி வந்து சொல்கிறாரு, முழு சுதந்திரம் தவிர வேறு எதுனாலும் நான் திருப்தி அடைய மாட்டேன், அதற்காக வாழ்வோம் அல்லது வீழ்வோம், இந்தியாவை வந்து விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து ஜப்பானுக்கும் வந்து இங்கிலாந்துக்கும் போர் நடக்கும். ஜப்பான் வந்து வெற்றி மேலே வெற்றி வந்து குவிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் இந்தியர்களுக்கு என்ன ஆகும், சரி நம்மளும் இங்கிலாந்துகிட்ட இருந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு தாட் வரும். காந்தி வந்து அப்போ வந்து இந்த கூற்றை வந்து சொல்வார். இது ஒரு முக்கியமானது. அந்த டைமில் தான் வந்து அட்லி வராரு. அட்லி வந்து இங்கிலாந்தோட பிரதமர் ஆகும்போது இந்தியாவோட பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு பரிந்துரை செய்கிறாரு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து அந்த டைமில் தான் வராரு, என்ட்ரி ஆகிறார். 38இல் இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருக்கார். 39இல் வந்து முற்போக்கு கட்சி வந்து தொடங்குறார். முற்போக்கு கட்சியோட தலைவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். இந்த கேள்வி வந்து கேட்கலாம்.
அடுத்தது அவர் இராணுவத்தோட படைத்தளபதி ஆயிட்டார். நேதாஜிங்கிற அவர் அழைக்காங்க. அவரோட இரண்டு சொல் என்னென்னா ஜெய்ஹிந்த், டெல்லியை நோக்கி செல். இந்த இரண்டு வந்து யார் சொன்னதுன்னு கேட்டால் சுபாஷ் சந்திர போஸ். இது வந்து ஒரு முக்கியமானது. அடுத்தது வந்து இப்போ விடுதலை வந்து அவங்க கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. அமைச்சரவை தூதுக்குழு. அதில் வந்து கிரிப்ஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதில் வந்து தூதுக்குழுவில் வந்து நீங்கள் வந்து அரசியல் நிர்ணய சபையை வந்து சீக்கிரம் வந்து அமைக்க வந்து இடைக்கால அரசை வந்து ஒன்று உருவாக்கி சீக்கிரம் வந்து அரசியல் அமைப்பை வந்து எழுதுங்க, நாங்கள் உங்களுக்கு விடுதலை தரப்போகிறோம் அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இடைக்கால அரசு வந்து 1946 வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில் வந்து அமைக்கிறாங்க. அப்போ வந்து ஜின்னாவோட உதவி வந்து நாடுறாரு. ஆனால் ஜின்னா வந்து மறுத்துட்டார். பாகிஸ்தான் வந்து தனி நாடாக தான் ஆகணும், அவங்க கூட நாங்கள் சேர விரும்பலை அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாரு. உடனே 1947 வந்து திரும்ப மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து அவர் தான் வந்து இந்தியா அரசோட கடைசி தலைமை ஆளுநர். அவர் வந்து 1947 ஜூன் 3 வந்து ஒரு அறிவிக்கை விடுறாரு, இந்தியாவுக்கு வந்து விடுதலை அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு அறிவிக்கை வந்து கிட்டத்தட்ட வந்து விட்டுட்டார். இதான் வந்து மவுண்ட் பேட்டன் திட்டம் அல்லது ஜூன் 3 திட்டம்னு கூட சொல்லலாம். இந்தியாவில் இருக்கிறவங்க இந்திய யூனியன் என்றும் பாகிஸ்தான் பாகிஸ்தான் யூனியன் என்றும் பிரிக்கப்படும் அப்படின்ட்டாங்க. இந்திய சுதேச அரசுகளில் ஏதாவது ஒன்றுடன் சேர்ந்து கொள்ளலாம், அது வந்து உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்தியா வந்து விடுதலை சட்டம் வந்து மவுண்ட் பேட்டன் சட்டம் வந்து வெளியிட்டாங்க. ஜூலை மாதம் விடுதலை வந்து வாங்கிட்டாங்க. இப்போ இந்தியா விடுதலை வாங்கின பிறகு காந்தியை வந்து சுட்டு கொண்டுட்டாங்க 1948. அப்போ சொல்கிறாங்க, நம் வாழ்வில் ஒளி மறைந்து விட்டது, எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது. இப்படி சொன்னது வந்து ஜவஹர்லால் நேரு. யாருக்காண்டி சொன்னார்னா காந்தி. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்தது வந்து இந்தியாவோட சமஸ்தானங்கள்லாம் வந்து இணைக்கிறாங்க. 565 சமஸ்தானங்களை வந்து இணைக்கிறாங்க. அதில் 562 இணைச்சிட்டாங்க. 3 மட்டும் இணையாம இருந்துச்சு. காஷ்மீர், ஹைதராபாத், ஜுனாகத் வந்து இணையாம இருந்துச்சு. அதையும் காலப்போக்கில் வந்து இணைச்சிட்டாங்க. இந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்தியாவின் பீஷ்மர் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். பீஷ்மரும் ஸ்ட்ராங்கானவர் தான், இரும்பு மனிதர்னாலும் ஸ்ட்ராங் தான். இந்தியாவோட ஸ்ட்ராங்கான மனிதர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். இவருக்கு தான் இப்போ வந்து ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க, யூனிட்டி ஆஃப் ஸ்டாச்சு அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பிரெஞ்சு பகுதிகளை வந்து போக போக பாண்டிச்சேரி, காரைக்கால், மகிமையான வந்து 1954 வந்து இணைக்கிறாங்க. கோவா, டையூ, டாமனை வந்து 61 இணைக்கிறாங்க. அடுத்து வந்து இப்போது அரசியல் நிர்ணய சபையோட முதல் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருக்கார். வரைவு குழுக்கு வந்து அம்பேத்கர் வந்து தலைவராக இருக்கார். 1950 ஜனவரி 26 வந்து அரசியலமைப்பை வந்து சப்மிட் பண்ணி அன்னைக்கு வந்து குடியரசு தினமாக வந்து கொண்டாடப்படுகிறது.
ராஜேந்திர பிரசாத் தான் வந்து சுதந்திர இந்தியாவில் வந்து முதல் குடியரசுத் தலைவர் ஆவார். இதான் வந்து இந்த லெசனில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதை வந்து ஒரு 2 டைம் வந்து நல்லா கேட்டுட்டு புக்கை வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து இன்றைக்கி ஒரே நாளில் வந்து இந்த லெசனை முடிச்சிடலாம். இந்த லெசனை முடித்த பிறகு இந்த காலக்கோடு இருக்கா, இதெல்லாம் வந்து ரிவிஷன் பண்ணதுக்கு 85இல் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்குச்சு, 5இல் வந்து வங்கப்பிரிவினை அப்படின்ட்டு அதில் இருந்து 40 50 வரைக்கும் வந்து இந்த காலக்கோட்லேயே இல்லை கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணி பார்த்துக்கலாம். புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து ஏற்கனவே வந்து போட்டிருக்கேன், அதை பார்த்து புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் அடுத்தடுத்து நிறைய ஹிஸ்ட்ரி வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.